அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு போகக்கூடிய ஆன்மீக தலம் கந்தகோட்டம் கந்தசுவாமி கோயில். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் பெருநகர சென்னை மாநகராட்சி, அதாவது ரிப்பன் பில்டிங். இப்போ டைம் கரெக்டாக 7 o'clockங்க. சண்டேங்கிறதுனால ரொம்ப டிராஃபிக் கிடையாது. அடுத்து புறநகர் ரயில் நிலையம், சென்னைக்கு பெருமை சேர்க்கும் முக்கியமான இடம் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனுங்க. இது ரொம்ப முக்கியமானது, எல்லாத்துக்குமே தெரிந்த ஒன்று. இதிலிருந்து நம்ம லெஃப்ட்டு தான் போக போகிறோம். சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து செகண்ட் லெஃப்ட் எடுத்துக்கலாங்க. இதனுடைய ஸ்ட்ரீட் நேம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெமோரியல் ஹால் ரோடு. அடுத்து நம்ம லெஃப்ட் எடுக்கணும். இந்த ரோடோட நேம் ஈவினிங் பாஜார் ரோடு. இங்கே வந்து என்னென்னா ஈவினிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடு இருக்கும். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால லீவ், அதனால் க்ரௌடு கிடையாது. கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு நம்ம 5வது நாள் போகிறதுனால நிறைய கூட்டம் இருக்கும். இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்கலாம். கந்தகோட்டம் கந்தசுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு மினிமம் வந்து 4 hours ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். நம்ம கந்தசுவாமியை தரிசனம் செய்ய போகலாம் உள்ளே. வாங்க நீங்களும்.
Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் Abhimani Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் ஸ்ரீ கந்தசுவாமி கோயில், கந்தகோட்டம், சென்னை. அழகன் என்ற சொல்லுக்கு murugan. இந்த சிலை வந்து புற்றில் கண்டெடுத்த சிலை. உற்சவர் கந்தசுவாமி, மூலவர் ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானையுடன் காட்சியளிக்கிறார். அது மட்டும் கிடையாது, இங்கே விநாயகர் சன்னதி, திருக்கச்சி நம்பிகள், கிருபானந்த வாரியார், மாரி செட்டியார் அவருடைய சிலைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம கந்தகோட்டத்தில் பார்க்கலாம். இங்கே அனுதினமும் பார்த்தீங்கன்னா பூஜைகள், அதாவது கோமாதா பூஜை நடைபெற்றுட்டு வருது. இதெல்லாமே வந்து ஒரு விசேஷம். கந்தகோட்டம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனது சென்னையில். திருப்போரூர் தலத்திற்கு போக முடியாதவர்கள் கூட இந்த கந்தகோட்டம் வந்து murugan ஐ தரிசனம் செய்யலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்னென்ன பூஜைகள் வந்து விசேஷமாக இங்கே கொண்டாடப்படுது, ஆடிக்கிருத்திகை, கந்த சஷ்டி, இந்த மாதிரி நிறைய திருவிழாக்கள் கொண்டாடுவாங்க. அதே மாதிரி ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே நிறையா கூட்டம் இருக்குது. எல்லாருமே வந்து முருகரை தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கலாம்.
கந்தகோட்டம் முத்துக்குமார சுவாமி கோவில். குமரகோட்டம் முத்துக்குமார சுவாமி கோவில் தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னை நகரத்தில் பாரிமுனை பகுதியில் NSB Bose சாலை எதிரில் குமரகோட்டத்தில் அமைந்துள்ள murugan koil. இக்கோயிலின் மூலவர் கந்தசுவாமி, உற்சவர் பெயர் முத்துக்குமார சுவாமி, அம்மன் பெயர் வள்ளி தெய்வயானை. இக்கோயிலின் கோபுரம் 5 நிலைகள் கொண்டது. சென்னை கந்தகோட்டம் முருகன் கோவில் கிபி 14ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. திருவிழாக்கள் என்னவென்றால் கந்தசஷ்டி, வைகாசி வசந்த உற்சவம், ஆடிக்கிருத்திகை, பங்குனி உத்திரம். இத்தலத்தின் சிறப்பு உற்சவர் முத்துக்குமாரர் தனிக்கொடிமரத்துடன் உள்ளார். இவர் தனது முகத்தில் புள்ளிகளுடன் மிகவும் அழகு பொருந்தியவராக காட்சி தருகிறார். சிறப்பு நாட்களில் இவருக்கு முதன்மை பூஜை நடத்தப்படுகிறது.
இங்குள்ள குளக்கரை சித்தி புத்தி விநாயகர் அமர்ந்த கோலத்தில் தனிச்சன்னதியில் உள்ளார். சரவண பொய்கையின் கரையிலும் ஒரு விநாயகர் இருக்கிறார். இவருக்கு வலப்புறத்தில் லக்ஷ்மி தேவியும் இடப்புறத்தில் சரஸ்வதி தேவியும் உள்ளார்கள். தீர்த்தத்தை நம்மீது தெளித்து கொண்டு ஒரே சமயத்தில் இம்மூவரையும் வணங்கினால் கல்வி சிறக்கும், செல்வம் பெருகும், ஞானம் கிடைக்கும் என்கின்றனர். புற்றில் கண்டெடுத்த murugan. தினமும் கோமாதா பூஜை செய்யும் கோவில். சுவாமி இவ்விடத்தில் தானாக விரும்பி நின்றவர் என்பதால் பீடம் இல்லாமல் தனித்து தரையில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். அளவில் மிகவும் சிறிய மூர்த்தியாக உள்ள இவருக்கு இருபுறமும் வள்ளி தெய்வானை ஆகியோர் தனித்தனி சன்னதிகள் உள்ளனர். பால் குடம், பால் காவடி மற்றும் முடிக்காணிக்கை செலுத்துதல். செவ்வாய்க்கிழமைகளில் விசேஷ பன்னீர் அபிஷேகம் நடக்கும் நேரத்தில் சுவாமியை வழிபட்டால் குடும்பம் சிறக்கும், ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. பிணிகள் தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் பசுவிற்கு பழங்கள் கீரைகள் கொடுத்து வணங்கினால் அவை நீங்கும், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும். கோமாதா பூஜை தினமும் நடத்தப்படுகிறது. தோல் நோய் மற்றும் கட்டிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் சரவண பொய்கை தீர்த்தத்தில் வெள்ளம் கரைக்கின்றனர். குடும்பத்தில் பிரச்சனையுள்ளவர்கள் இங்குள்ள சித்தி புத்தி விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபட்டால் தீரும் என்கிறார்கள்.
கோயிலுக்கு உள்ள வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சிதம்பர சுவாமிகள், ஸ்ரீ தண்டபாணி சுவாமிகள், பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள்.
கந்தகோட்டம் கந்தசாமி கோயிலுக்கு வந்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இருவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சிவாச்சாரியார், மாரிச்செட்டியார். இருவருடைய சிலைகளை வந்து எங்கே வச்சிருக்கிறாங்கன்னா ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானத்துக்கு சைடில் பார்த்தீங்கன்னா இவங்க இருவர்கள் இருப்பாங்க. அதாவது அப்பர், சுந்தரர் அந்த இடத்துலையே வந்து இவங்க இருவருடைய சிலைகளும் இருக்கும். இவங்களையும் நம்ம தரிசனம் செய்யலாம். கந்தகோட்டம் உருவாவதற்கு முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சிவாச்சாரியார். அதுக்கப்புறம் கோயிலை வந்து புதுப்பித்தது மாரிச்செட்டியார். இவர்கள் இருவருமே முக்கியமான நபர்கள். இந்த கோயிலில் வந்து யார் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சிவாச்சாரியார், மாரிச்செட்டியாரை வணங்கிட்டு தான் செல்வாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா கொடிமரம் இருக்குது. கும்பாபிஷேகம் பண்ணுறதுனால இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. கொடிமரத்திற்கு கீழே வந்து நம்ம சாமி கும்பிடலாம்.
காளிகாம்பாள் கோயிலில் பாடிய வீர வெற்றிவேல். இந்த குழந்தை வந்து அவ்வளோ அழகாக வந்து முருகரை பார்த்து பாடிட்டுருக்காரு. கட்டாயம் இந்த குழந்தையினுடைய வீடியோ பிடிக்கும் உங்களுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த குழந்தைய வாழ்த்தலாம் அனைவருமே.
மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பார். துள்ளி வரும் வழி வேலுக்கு மேலொரு ஜோதி பிழம்பு உண்டோ? அந்த சுப்பையர் போலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் 12ஐயும் கண்ட பின் வேறொரு சொர்க்கமுண்டோ? ஆண்டி வேஷத்திலாகிலும் வீரத்திலாகிலும் வேலனை வெல்வதுண்டோ? சித்தர் வணங்கிய சேவர் கொடி யோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாகிலும் செந்திலாகிலும் சென்று பணிந்திடுவோம். கொட்டிக் கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வழி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம். ஆறு அறுபதுமான இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சிலர் ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம். ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம். கையில் உள்ளதை என்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம். வேலன் குமரன் murugan திருச்செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடகினில்தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு. தாடம் வழிவிடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம். அவன் கால்களிலே விழ கால்கள் நடக்கட்டும் காவேரி போல் வளர்வோம்.
கந்தகோட்டத்தினுடைய வளாகத்திற்குள்ள கலச பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. வயதானவர்கள் மற்றும் அனைவருமே பார்க்கும் வகையில் பூஜைகள் நடத்தப்படுகிறது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி கோயிலுக்கு முன்னாடியே விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதையும் நம்ம பார்க்கலாம். பூஜையும் பண்ணிட்டு இருக்காங்க, பாருங்க.
கந்தகோட்டம் வந்தீங்கன்னா கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அதற்கு ஏற்றாற்போல கடவுளின் திருவுருவங்கள் கோபுரத்தில் காட்சியளிக்கிறார்கள். மயில் மீது ஆறுமுகர், நடராஜர் நடனம், விநாயகர் என அனைவரையும் நாம தரிசனம் செய்யலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சன்னதி ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி தேவஸ்தானம். இது வந்து உற்சவர்.
சரவண பொய்கை தீர்த்தத்திற்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா சித்தி புத்தி விநாயகனுடைய சன்னதியும் காசி விஸ்வநாதர் விசாலாட்சி சன்னதியும் இருக்குது. இங்கேயும் நம்ம தரிசனம் செஞ்சுட்டு நம்ம சரவண பொய்கை தீர்த்தத்துக்கு போகலாம். காசி விசாலாட்சியும் காசி விஸ்வநாதரையும் தரிசனம் செய்தாச்சு. அடுத்து நவகிரக சன்னதியை நம்ம சுற்றி வரலாம். கோயில் வளாகத்திலேயே கந்தசுவாமி சிறப்பினை சொல்லும் கதைகளையும் நாம காணலாம். இந்த கதைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ சிவாச்சாரியார் திருப்போரூர் கோயிலுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்துவிட்டு வரும் வழியில் மழை கொட்ட ஆரம்பிக்கிறது. சிறிது நேரம் இளைப்பாறுகிறார். அப்போது கனவில் உங்களுக்கு அருகில் புற்று ஒன்று உள்ளது, அதை எடுத்து பிரதிஷ்டை செய்யுங்கள் என்று கூறவே உடனே எழுந்து அருகில் இருக்கும் புற்றை நோக்கி சென்றார். அங்கிருக்கும் சிலையை எடுத்தார். தாகம் எடுக்கவே சரவண பொய்கைக்கு சென்று திரும்பினார். வந்த பிறகு சிலையை எடுக்க முயன்ற போது எடுக்க முடியவில்லை. அந்த இடமே என்று கந்தகோட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சிற்பங்கள் கூறும் கதையை நாம் கோவில் கோபுரத்திலும் காணலாம். சித்தி புத்தி விநாயகர் கோயிலுக்கு அருகிலும் நாம் காணலாம்.
கிருஷ்ணரின் சிற்பங்கள், ஆதிசேஷனுடைய சிற்பங்கள். நான் எதுக்காக இது கட்டுறீங்க? சாமி, இந்த சாமிக்கு எல்லா சுவாமிக்குமா?
ஆமாம், எல்லா சாமி.
எல்லா சுவாமிக்கும்.
எல்லாத்தையும் வச்சோம். டெய்லி ரெண்டு வேளையும்.
டெய்லி ரெண்டு வேளைங்களா?
ஆமாம், ரெண்டு வேளை டெய்லி, சாயங்காலம் காலையில் ரெண்டு வேளையும்.
எந்த சுவாமிக்கு இப்போ கட்டிட்டு இருக்கிறீங்க?
மொத்தம் டெய்லி ஒரு 50 மாலை தரோம்.
ஆ.
ஒரு 200 முழம் சரம் தரோம் ரெண்டு வேளைக்கு. 100 100.
இது வந்து கோயில் சுவாமிகளுக்கு மட்டும்தான். ஆனால் இங்கே வந்து சேல்ஸ் இல்லைங்கல்ல?
என் பேர் குமார் பூக்கார்.
பேர் என்ன?
குமார்.
குமார்.
ஆமாம், 40 வருஷங்கிறாங்க.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
40.
40 வருஷமா இதே இடத்து இங்கேயே.
ஆமாம்.
கந்தசாமி கோயிலுக்கு வந்தீங்கன்னா அறுபடை வீடு வந்து மடம்
இதையும் பார்த்து குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லித்தரலாம். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், மூன்றாம் படை வீடு பழனி, நான்காம் படை வீடு சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, ஸ்ரீ சிவகாமி சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜர் சன்னதி, விநாயகர், வீரமகேந்திரர், வீரமகேசன், வீரராட்சகன், வீரமார்த்தாண்டன், வீரராந்தகன், வீரதீரன், வீரபுராந்தரன், இயற்பகை நாயனார், ஸ்ரீமூர்த்தியார், அமர்நீதி நாயனார், காரைக்கால் அம்மையார், கலிக்கம்ப நாயனார், சேக்கிழார், பட்டினத்து அடிகள், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர்.
கந்தகோட்டம் கந்தசுவாமி கோயிலையும் நம்ம தரிசனம் செஞ்சாச்சு. இப்போ நம்ம வெளியில போகலாம்.
இது எதுக்கு கோர்த்துட்டு இருக்கீங்க? சாமிக்கா?
மாலை மாலை சாமிக்கு. அது மாலைலாம் விற்கிறாங்கல்ல, அதான் மாலை தான் இது.
ஓ, மாலை கோர்க்குறீங்களா? ஓ, மாலை கட்டினது காமிங்க.
முருகருக்கு இதுக்கு மாலை விற்கிறோம், வந்து வாங்கின்னு போங்க.
உங்க பேர் என்ன?
ஆலியம்மாள்.
ஆலியம்மாள். இந்த கந்தகோட்டம் கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஆலியம்மாள் அம்மா கிட்ட மாலை வாங்குங்க. இங்கேயே வந்து கோர்த்தும் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க. அதாவது என்ன, மல்லிகை பூவும் அரளிப்பூ ரெண்டையும் வச்சு கட்டி தராங்க. சூப்பரா இருக்கு. நான் வந்து கட்டுறது ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன்.
வந்து வாங்கின்னு போங்க.
நல்லா அழகா கட்டி தராங்க. வாங்கிட்டு போங்க. உங்க பேர் நதியா.
கந்த ஆமாம்.
இங்கே தான் மாலை வித்துட்டு இருக்கீங்களா கந்தகோட்டம் கோயிலுக்கு?
ஆமாம்.
எவ்வளோ வருஷமா இங்கே இருக்கீங்க?
இங்கே வந்து என் மாமியார் 20 வருஷமாக நாங்கள் இருக்கோம்.
20 வருஷமா இந்த கோயிலில் இருக்கீங்க. டெய்லியும் வந்து உங்களுக்கு மாலை சேல்ஸ் எல்லாம் நல்லா போயிட்டுருக்கா?
ஆ.
நதியாக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா சேல் ஆகணும், சூப்பராக இருக்கணும். இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் நதியா கிட்ட வாங்கலாம். இங்கே மாலை வந்து என்ன சைஸ் வேணாலும் கோர்த்து தராங்க. இங்கே வந்து செவ்வரளி பூ, முல்லைப்பூ, அது மட்டும் இல்லாமல் உப்பு எல்லாமே வித்துட்ருக்காங்க. அர்ச்சனைக்கு தட்டும் ரெடி பண்ணி தராங்க. நீங்கள் இங்கே கேட்டு வாங்கலாம். கந்தகோட்டம் கந்தசாமி கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்காங்க. நம்ம கந்தசுவாமி கோயில் கந்தகோட்டம் வந்து முருகனை வந்து தரிசனம் செஞ்சாச்சு. கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தற்காத்து தற்கொண்டான் பேணித் தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். தன் கற்பினையும் உடல் நலத்தினையும் காத்து, தன் கணவனையும் குழந்தைகளையும் காத்து தன் புகழை நிலைநிறுத்துவதே ஒரு பெண்ணின் கடமையாகும்.
Pebbles Tamil.